நிகழ்ச்சியினுடைய இயக்குனர், ஊடகவியலாளர், தமிழக அரசினுடைய தூய தமிழ் பற்றாளர் விருதாளர் சிங்கப்பெண் சிவநந்தினி வாங்க, ஒரு உற்சாகமான உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
முத்து கடல் பறித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலைமகிழ்ந்த தாயகமே, கத்தும் கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்தோடிய தமிழ்த்தாயின் தலைமகள். கூத்தன் இருந்தான், குரலரசன் இங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய கம்பன் இருந்தான், வயதான தமிழ்பாட்டி ஔவையும் இருந்தால், புலிச்சோட நாடறிந்த புகழேந்தி இங்கிருந்தான், நக்கீரன் நன்னாகன் நப்பசலை உன்குரு சாத்தான் உன் சாத்தான் சிலம்படுத்த தக்கோன் என காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவல் நான் நம்பி பாட்டெடுத்த அவன் தம்பி. எத்தனை பேர் எத்தனை பேர், அத்தனை பேரும் மொத்தமாய் திரண்டு யாப்பிலா பாடலிலும் யார் தரும் கவிதை எனுமா பலா போல் மடியிலே வாங்கி காப்பில்லா தமிழெஞ்சு காலமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற மூப்பில்லா தமிழே முத்தமிழே உனக்கு கோடி வணக்கம். பள்ளிக்கூடம் போக வேண்டும் என்று நினைத்தால், படிக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு முறையாவது சில்ட்ரன் பாரடைஸ் பள்ளியில் படிக்க வேண்டும் என்கின்ற ஆசையை உருவாக்கிய சில்ட்ரன் பாரடைஸ் மெட்ரிக் பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மாணவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த இளையவளின் அன்பு வணக்கங்களோடு என் உரைக்குள்ள போறேன். நடுவரையா அவர்களே, தலைப்பு என்ன? ஒரு முறை உங்கள் இனிய வாயால் பொன் வாயால் எனக்கு சொல்லுங்களேன்.
அப்ப அடகு வச்சா எவ்வளவுக்குமா போகும்? லட்சிய இளைஞர்களை உருவாக்குவதில் பெரும் பங்கு பெற்று எடுத்தவர்களுக்கா, கற்றுக் கொடுத்தவர்களுக்கா?
ம் ம் இலட்சிய இளைஞர்களை உருவாக்குவது பெற்று எடுத்தவர்களா கற்றுக் கொடுத்தவர்களா அல்ல தலைப்பு. லட்சிய இளைஞர்களை உருவாக்குவதில் பெரும் பங்கு யாருக்கு இருக்கு? டீச்சருக்கா அப்பா அம்மாவுக்கா? நாங்கள் லட்சிய இளைஞர்களை ஆசிரியர்கள் உருவாக்கவில்லை என்று பேசுவதற்காக எங்கள் அணி வரவில்லை. ஏன்னா எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த டீச்சர் அதை பார்ப்பாங்க. அதே மாதிரி எனக்கு முன்னாடி விஜய நம்பி அந்த மிஸ்ஸு என்னமோ அந்த உலகத்துல ஆகச்சிறந்த பேராசிரியர்கள் ஆசிரியர்கள் இவங்க தாங்கிற மாதிரி பேசுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு பிராக்டிக்கலை பேசிட்டு போகணும்ல. விஜய் நம்பி வந்தார், சுமித்ரா பாவம் அந்த சின்ன பொண்ணு வந்த வேகத்துல பேச வச்சுட்டேன். போயிட்டு நீங்க சுமித்ரா சுமித்ரான்னு செவத்துல எழுதுங்க. உங்க அப்பா சுமித்ரா சுமித்ரான்னு எழுதுனா நீங்க கூட உங்க பிள்ளைய அடிப்பீங்களா இல்லையா? செவத்துல ஏதாவது படத்தை வரைஞ்சா உங்க அப்பா வந்து ஓவியர் ஆக்கணும்னு ஆசைப்படுவாரு. விஜய் நம்பிக்கு கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கான், அவன் ஓடி ஆடி விளையாண்டுக்கிட்டு இருக்கான். பக்கத்துல ஒரு பிள்ளைகிட்ட பேசுறான், அதுவும் விளையாடுது, பொம்மை வச்சிருக்க வாங்கணும்னு. நாளைக்கே செவத்துல வந்து அந்த பொம்மையை வரைஞ்சு வச்சா விஜய் நம்பி என் பையன் எவ்வளவு அழகா வரைஞ்சிருக்கான் பாருன்னு இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போடுவாரு, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடுவாரு. இதே அந்த பொண்ணையே வரைஞ்சா டீச்சர் தானே, என்கரேஜ் பண்ணுங்க, அவரை வந்து ஓவிய ஆசிரியர் ஆக்குவீங்களா? இங்க ஒரு பெத்தவங்களை குறை சொல்லுங்க, நான் வேண்டான்னு சொல்லல. அதுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா? சுமித்ரா சுமித்ரான்னு எழுதுவாங்களா, தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? என்ன விஜய் நம்பி?
இந்த உலகத்தில் ஆகச் சிறந்த மனிதர்களை, சாதனையாளர்களை உருவாக்கிய இடத்தில் ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேரும் இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் அவர்களுடைய கால் பணிந்து என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த அவையில் நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஆனால் நான் வயக்காட்டுல வேலை பார்த்தாலும், நான் ராப்பகலா கண்ணு முழிச்சு வேலை பார்த்தாலும், எனக்கு சாப்பாடே இல்லைனாலும் பரவாயில்ல, என் பையன் ஏசி ரூமுல அப்படி டை கட்டி வீலிங் சேர்ல உட்காந்து அப்படி சுத்திட்டு உட்காந்து கெத்தா மாசா வேலை பார்க்கணும்னு எத்தனை அப்பா அம்மா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
அதான் ஒரு கவிஞன் அழகா சொன்னா, ஒரு அப்பா சொன்னாராம், நான் கை கட்டி வேலை பார்த்தாலும் கூட என் மகன் டை கட்டி வேலை பார்க்க வேண்டும் என்பதுதான் என் ஆசைன்னு.
அவ்வளவுதாங்க பெத்தவங்களுக்கு ஆசை. பெட்டி நான் வாங்கி கொண்டு வரவில்லை, கொடுத்த பெட்டியும் ஓரங்கட்டி வைத்து விட்டேன், வச்சுட்டு தான் போகணும். ஐயா பேசின பேச்சுக்கு பெட்டி வேற கேக்குதோ?
சரி, பெட்டியை வச்சுக்கிறீங்க, பணத்தை மட்டும் கொடுத்துருங்க.
எத்தனை அப்பா அம்மா அங்க பெட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களை படிக்க ஆசிரியர்கள் தான் அவங்க வந்து பிரைஸ் வாங்கினதை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்காம பாடம் நடத்துறாங்களாம். எத்தனை அப்பா அம்மா இன்னைக்கு இவனை வந்து நான் பிரியாணி போட்டு வளர்க்குறேன், மூணு பேரை சாப்பாடு போடுறேன், பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறேன், நான் கஷ்டப்பட்டாலும் உன்னை படிக்க வைக்கணும்னு வைக்கிறாங்கல்ல. எத்தனை அப்பா அம்மா நாளைக்கு இவன் என்னை இப்படி உட்கார வச்சு சாப்பாடு போடுவான், எனக்கு இந்த மாதிரி விதவிதமா புடவை வாங்கி தருவான், நகை வாங்கி தருவான், வேட்டு சட்டை வாங்கி கொடுக்கான்னு எத்தனை அப்பா எதிர்பார்ப்போட நமக்கு வேலை செய்யறாங்க. நீ எனக்கு சாப்பாடு போறியே இல்லை ராஜா, நீ என்ன பாத்துக்கிறியே இல்லையோ ராஜா, நான் இல்லைனாலும் என் மகன் யாருக்கிட்ட கையேந்தி வாழ்ந்துடக்கூடாது சாமின்னு வாழ்ற அப்பா அம்மா தாங்க இந்த உலகத்துல அதிகம். அப்துல் கலாம், அம்பேத்கர், விவேகானந்தர், ஏன் பாவம் அவங்கெல்லாம் வாழ்ந்து சரித்திரத்தை படைத்து போய் இறந்தவங்களாவது கொஞ்சம் நிம்மதியா அங்கே இருக்க விடலாம், இருக்கும்போது தான் நிம்மதியா இருக்க விடல. அவங்கெல்லாம் அவங்களை அறிமுகப்படுத்தியது உற்சாகப்படுத்தியது வேண்டுமானால் ஆசிரியர்களாக இருக்கலாம். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் முத முத பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது, கல்லூரிக்கு போகும்போது அவங்க அம்மாவும் அப்பாவும் அக்காவும் தன்னுடைய நகைகளை அடகு வைத்து அடமான வைத்து அப்துல் கலாம் ஐயா அவர்களை படிக்க வைத்தார்கள் என்று வரலாற்று பக்கத்தில் இருக்கிறதே. நான் ஃபீஸ் கட்டலாம் எப்படிங்க உங்களுக்கு டீச்சருக்கு ஒரு பையன் இருக்கான்னு தெரியும்? நான் காலையில ஒரு அஞ்சு மணிக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு பத்து மணிக்கு நான் வரேங்க சம்பளம் வாங்கிக்கிட்டு. ஏன் நாளைக்கு என் பையனுக்கு டியூஷன் ஃபீஸ் கட்டணுங்க, நான் புக்கு வாங்கி கொடுக்கணும், நோட்டு பேனா வாங்கி கொடுக்கணும்னு தனக்கு இருக்கக்கூடிய ஆசை பாசங்களை கூட தன் பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு நாளும் தன் கனவுகளை கருக்கி கொண்டு இருக்கிறார்களே பெற்றோர்கள். அவங்களால மட்டும்தாங்க லட்சிய இளைஞர்களை உருவாக்க முடியும். ஆசிரியர்கள் எல்லோரையும் உத்வேகப்படுத்துவார்கள், உற்சாகப்படுத்துவார்கள். போலியோவால ஒரு இளைஞன் பாதிக்கப்படுகிறான், ஒரு மாணவன். இவனை நீங்க இனிமே பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு வராதீங்க, அவனால் எங்களால பார்த்துக்க முடியாதுன்னு ஆசிரியர்கள் கைவிரித்து விட்டார்கள். யாரும் பார்க்கவே கூடாது என்று யாரும் பாராமல் இருந்த ஒரு பையனை பாரா ஒலிம்பிக்கில் வெற்றி பெற வைத்தாளே மாரிமுத்துவின் தாய். அது போன்ற அம்மாக்களால் தான் லட்சிய இளைஞர்களை உருவாக்க முடியும்.
திருச்சியை சேர்ந்த தங்க மங்கை. எங்க அப்பா மாட்டுக்கு வச்சிருக்க பருத்தி கொட்டையை சாப்பிடுவாங்க சார். அதனாலதான் சார் அந்த வேகத்துல ஓடி இன்னைக்கு நான் தங்கம் என்று வந்திருக்கேன்னு சொன்னாலே தனலட்சுமி. எத்தனை பிள்ளைகள். நான் புதுக்கோட்டை மாவட்டத்துல மாத்தூர்னு ஒரு கிராமங்க. எங்க அப்பா என்ன வேலை பாப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஆடு மேய்க்கிறார் இப்போ வரைக்கும், இந்த நொடி வரைக்கும். எங்க அப்பா ஆடு மேய்க்கிற வேலை தான் பாக்குறாங்க. எங்க அம்மா தினம் கூலி வேலைக்கு தான் போறாங்க. அவங்களுக்கு படிப்பறிவு பட்டறிவெல்லாம் கிடையாது. ஆனால் எங்க டீச்சர் சொன்னாங்க, உங்க பொண்ணு நல்லா பேசுது சார், கொஞ்சம் அனுப்பி வைங்கன்னு எங்கள் வாத்தியார்கள் சொன்னார்கள். எங்கள் வாத்தியார் சொன்னாலும் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை சிட்டியை நோக்கி அனுப்புவதை எவ்வளவு கடினம் தெரியுமா? அப்படிப்பட்ட என்ன மாத்தூருங்கிற கிராமத்திலிருந்து புதுக்கோட்டை நகரத்துக்கு அனுப்பி இன்றைக்கு நான் ஒரு ஏழு ஆண்டுகளாக சென்னையில் ஊடகத்துறையில் வேலை பார்க்கிறேன் என்று சொன்னால் என் அப்பாவும் என்னாவும் அங்கே ஒரு கனவு கண்டு கொண்டு அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சார். என்னால ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த வெயில்ல நடந்து போயிட்டு வந்தா மூச்சு வாங்குது. ஏசி இல்லாம ஒரு பத்து நிமிஷம் உட்கார முடியல. மேடையில ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு கீழே போய் சேர்ல உட்காரும் போது ரெண்டு காலும் கடுக்குது. எங்க அப்பா காலையில எட்டு மணிக்கு ஆடை ஊத்திட்டு போனா சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ஒத்த காலு மேலேயே ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. எத்தனை அப்பாக்கள் தன் கால்கள் இழந்த பொழுதும் தன் கை ரெண்டும் சத்து இழந்த பொழுதும் பத்து பாத்திரம் தேய்ச்சாவது என் பிள்ளைய கலெக்டர் ஆக்குவேன்னு கடைகோடியில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் உழைக்கும் வரை லட்சிய இளைஞர்களை உருவாக்குவது நிச்சயமா பெற்றோர்கள் தாங்க. என்னங்க உங்க பையன் இப்படி திரிஞ்சுக்கிட்டு இருக்கான், படிக்க மாட்டானா, சொல்ற பேச்சு கேட்க மாட்டான்னு அக்கம் பக்கத்துல சொன்னா கூட அந்த அம்மாவுக்கு எல்லாம் தெரிஞ்சு கூட சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, ஆடி போய் ஆவணில என் பையன் டாப்பா வருவேன் பாருன்னு கனவு கண்டுகிட்டு இருக்காங்க அம்மா அப்பாக்களுங்க. இப்ப வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நான் நிறைய டீச்சர்ஸ் என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, இன்னைக்கு நான் இந்த இடத்துல டீச்சரா இருக்கேன்னா எங்க அப்பா பெட்டி கடை வச்சிருந்தாரு, என்னை பன்னெண்டாவது முடிச்சோடனே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்க. நான் பன்னெண்டாவது முடிச்சோடனே எனக்கு பைக்கு வேணும்னு கேட்டேன். அதுக்கெல்லாம் எங்க அப்பா கடனை உட வாங்கி எப்படியாவது இவனை பெரிய ஆளாக்குன்னு ஆசைப்பட்டாங்க. நான் டீச்சர் ஆயிட்டேன், ஆனா எங்க அப்பா செத்து போயிட்டாரு, என் மாச சம்பளத்துல ஒரு வாய் சோறு போட முடியலன்னு இயங்கக்கூடிய எத்தனை ஆசிரியர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் தெரியுமா? நீங்க ஆசிரியர்களை உச்சி முகந்து பாராட்ட வேண்டும் தான். ஆனால் உண்மையை சொல்றேன், நீங்கள் இந்த உலகத்தில் யாருக்கு உண்மையாக இருக்கிறீர்கள் என்று நான் கேட்க வரவில்லை. ஒரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமாவது தொண்ணூறு சதவீதமாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம என் புள்ள, என் மகன், என் மக பள்ளிக்கூடத்துக்கு போறா, அவன் நல்லபடியா போயிட்டு படிச்சுட்டு வருவா, எனக்கு நாலு விஷயம் பண்றாளோ இல்லையோ, இந்த அக்கம் பக்கத்துல நாலு பேர் நாலு விதமா பேசாம நல்ல விதமா மேலிடத்துக்கு வருவான்னு நினைச்சு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம வீட்டுல மடியில நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்காங்களே, அந்த அப்பா அம்மாவுக்கு மட்டும் இந்த உலகத்தில் உண்மையாக இருங்கள். நிச்சயமாக உலகம் போற்றக்கூடிய ஆசிரியர்களாக நீங்களும் வலம் வருவீர்கள். உலகத்தில் சரித்திர பக்கத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அம்மாவின் அப்பாவின் தியாகத்திற்கு முன்னால் எல்லாம் சும்மா என்று சொல்லிவிட்டு பேச வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டிட வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ஆவேசமான உரையை சிவநந்தினி இந்த மன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். தன் சொந்த அனுபவங்களை எல்லாம் இந்த மேடையில் பந்தி வைத்து படையல் போட்டிருக்கிறார். இப்படி ஒரு அப்பாவுக்கு பிறந்த மகள் இந்த மேடையை அலங்கரிக்கிறேன்னா அப்பா அம்மாவின் தியாகத்திற்கு முன்னால் அத்தனையும் சும்மா என்று தன் அணிக்கான நிறைவு வாதத்தை அவர் முன்வைத்திருக்கிறார்.